பல பயனுள்ள தகவல்களை தந்துட்டு இருக்கிற நம்ம யோகம் YouTube சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்போஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணாம இருக்கீங்கன்னா பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணாம இருக்கீங்கன்னா அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.
வணக்கம். ஸ்ரீவில்லிபுத்தூர் பாரம்பரிய வைத்தியர் Aanandhin முதல் வணக்கம். இன்னைக்கு இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை, காலையில் எந்திரிச்ச உடனே தொண்டையில் ஒரே இருமல். இருமல் அப்படின்னா அதுக்கு பேரே பார்த்தீங்கன்னா இருமல் ரெண்டு பக்கமும் மல்லு கட்டுமா, உள்ளேயும் போகாது வெளியவும் வராது, இருமிக்கிட்டே தான் இருக்கணும். எச்சி முழுங்குனா உள்ளேயாவது போகணும், உள்ளேயும் போகாது. சளி வந்துச்சுன்னா காரி துப்புனா வெளியவாது போகணும், வெளியவும் போகாது. அந்த காலத்தில் சித்தர்களும் ஞானிகளும் அதுக்கு பேரை எப்படி வச்சுருக்காங்க பாருங்க. ரெண்டு பக்கம் மல்லு கட்டுறதுனால அதுக்கு பேரே இருமல், ரெண்டு பக்கம் மல்லு கட்டிக்கிட்டே கிடக்கும் அப்படின்னு சொல்லி. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான ரெமெடி இருக்குது. ஹோம் ரெமெடி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் மிளகு, சுக்கு, திப்பிலி இந்த மூணும் சேர்த்து போட்டால் கஷாயம் வந்து இருமலுக்கு கேட்கும். அப்படி இல்லைன்னா துளசி, ஆடாதோட மிளகு இது போட்ட கஷாயமும் கேட்கும். நிறையா பேர் வீட்டில் ஆடாதோட வாசல்லே இருக்கும். ஒரு நாள் கூட அந்த இலையை பிடுங்கி ஒரு கஷாயம் வச்சோம் சாப்பிட்டோம்னு அவங்களுக்கு அது தெரியவே செய்யாது. முதல்ல ஆடாதோடையானே தெரியாது, அதுக்கப்புறம் அதை எங்கே கஷாயம் வச்சு சாப்பிட போகிறாங்க. இந்த ஹோம் ரெமெடி ரெண்டுமே அற்புதமான ரெமெடி. துளசி கஷாயமும் இருமலுக்கு ஒரு அற்புதமான ரெமெடி. இல்லைன்னா வெறுமன துளசியை வாயில் போட்டு மென்னுக்கிறதும் அருமையான ரெமெடி. அப்படி இல்லைன்னா வெத்தலையும் ரெண்டு மிளகு ஒரு சின்ன உப்புக்கல் வச்சு மென்னாங்கன்னாலும் இருமல் குறையும். அப்படி இல்லைன்னா வால் மிளகு, வால் மிளகை வாழை மட்டும் ஒடிச்சிட்டு 2-3 மிளகை வாயில் போட்டு அந்த எச்சை முழுங்கிக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா இருமல் வந்து குறையும். இது போக நம்ம இருமலுக்கு ஒரு அற்புதமான மருந்து ஒன்று போடுறோம். அது வந்து ஹெர்பலும் சால்ட்டும் சேர்ந்தது. அது பார்த்தீங்கன்னா டான்சில் பவுடர் அப்படின்னே போடுறோம். நிறையா பேர் டான்சிலுக்கு என்ன செய்ய அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. டான்சில் சூர்ணம், இந்த சூர்ணத்தை ஒரு அரை டீஸ்பூன் எடுத்து நம்ம கொடுக்குற இந்த மலை தேனில் தினம் குழச்சி காலையில் வெறும் வயிற்றுல ஒருக்க, அதே மாதிரி இரவு சாப்பாட்டுக்கு அப்புறம் படுக்க போகும்போது ஒருக்க சாப்பிட்டாங்க அப்படின்னா இந்த தொண்டை பிரச்சனை இவங்களுக்கு வந்து நிரந்தரமாக தீர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த இருமல், சளி, இந்த தொந்தரவு இவங்களுக்கு இருக்காது. இது போக இது கூட சப்போர்ட்டாக ஒரு சொட்டு மருந்து இருக்குது. இது பார்த்தீங்கன்னா மின்சார தைலம். இந்த மின்சார தைலம்ங்கிறது வந்து காஃபி, டீ இதில் ஒரே ஒரு சொட்டு ஊற்றி சாப்பிடணும்.
தெரியாமல் 2 சொட்டு ஊற்றுனா பரவாயில்ல, ஆனால் குடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒரு சொட்டு ஊற்றி குடித்தோம் அப்படின்னா குடிக்கிறதுக்கு ரொம்ப இதமாக இருக்கும். 2 சொட்டு அந்த மாதிரி விழுந்துருச்சு அப்படின்னா குடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக, காட்டமாக, மிகவும் கசப்பாக இருக்கும். அதனால் கண்ணுக்கு சொட்டு மருந்து ஊற்றுற மாதிரி டீ, காஃபி, சூடான தண்ணி இதுகளில் ஒரு சொட்டு ஊற்றி சாப்பிட்டோங்க அப்படின்னா சளி ஃபுல்லாகவே தொண்டையிலேருந்து மலம் யூரின் வழியாக வெளியேறதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பை இது ஏற்படுத்தும். இந்த மின்சார தைலம், இந்த டான்சில் பவுட்ரு, தேன், இது மூணும் தேவைப்படுறவங்க கீழே டிஸ்பிளேல நம்பர் போகுது. அந்த நம்பரில் நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மூணுமே அவங்க அனுப்பிச்சி வைப்பாங்க. இதை வாங்கி நீங்கள் எல்லாரும் உபயோகப்படுத்தணுங்கிறது தான் எங்களுக்கு ஆசை. அதே மாதிரி யோகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய அடுத்தடுத்து இதே மாதிரி ஹோம் ரெமிடியோடு சேர்ந்து நீங்களாக சுலபமாக செஞ்சுக்கிற மருந்து செய்முறையும் சேர்த்து இதுலேயே நாங்கள் சொல்லுவோம். அதனால் உங்களுக்கு இந்த யோகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்கிறது மிகவும் உபயோகமாக இருக்கும். ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நாங்கள் அப்டேட் பண்ண மறுநாளே உங்களுக்கு வந்து சேனலில் என்ன போட்டிருக்கோங்கிறது சுலபமாக கிடச்சிரும். அதனால் உங்களுக்கு தேவைக்கு கீழே போகிற டிஸ்பிளேல உள்ள நம்பரில் ஆர்டர் பண்ணி வாங்குங்க. யோகம் வீலாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வைத்தியநாதர் திருவடி சரணம்.